பாஜக வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குங்கிறதுக்கு வேற பெரிய அளவுக்கே போக வேண்டாம். திமுகவினுடைய ஒரு சிட்டிங் எம்பிஏ பாஜக பக்கம் வந்திருக்காரு. பச்சைமுத்து பாரிவேந்தர் திமுக உதயசூரிய சின்னத்திலிருந்து வெற்றி பெற்றவர், சிட்டிங் எம்பி அவரு. அவர் பாஜகவுக்கு வந்திருக்காரு. அவர் ஏன் எடப்பாடி பழனிசாமி பின்னாடி போகல, அவர் ஏன் காங்கிரஸுக்கு போகல, அவர் ஏன் கம்யூனிஸ்டுக்கு போகல, அவர் ஏன் நாம் தமிழருக்கு போகலன்னு யோசித்து பாருங்க. எத்தனையோ கட்சிகள் இருக்கத்தானே செய்யுது தமிழ்நாட்டில். அவர் ஏன் பாஜக பக்கம் வந்தார்? தமிழக போலீஸ் துறைக்கு அவனு அனுமதி கோர்றாங்க. போலீஸுக்காரங்க வந்து உண்மையிலே நான் சொல்றேங்க, நமக்கு நல்லா தெரியுது அதிலலாம். போலீஸ்காரங்க வந்து அவங்களுடைய வேலை திறந்து சுதந்திரமாக அவங்கள செயல்பட விட்டா நல்லது கெட்டதை பார்ப்பாங்க, அவங்க கரெக்டான ரிப்போர்ட்டை கொடுப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. அதுங்க அவங்க தயாராக தான் இருக்காங்க. ஆனால் வந்து நான் மேலே ஒருத்தர் உட்கார்ந்து அந்த துறையை வச்சுட்டு இருக்காருல mkstalin, அந்த ஓங்கோல் இளவரசருக்கு தந்தையார் இருக்கார்ல, அந்த வம்சாவளியில் வந்தவர் தான் அவரும். அவர் வந்து இப்போ அந்த அப்படி இல்லையே, போலீஸ்காரங்க கையை கட்டி வச்சிருக்காரு. அதாவது திமுகனுடைய ஏவல் துறையாக காவல்துறையை மாற்றி வச்சிருக்காங்க. அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகு அது வரைக்கும் அரசியல்னாலே ஒரு சாக்கடை, அதில் நமக்கு என்னன்னு நினைச்சிட்டு இருந்த படித்தவங்க, வேலையில பார்த்துட்டு இருக்கவங்க அவங்கவுங்க சொந்த விஷயத்தை மட்டும் பார்ப்போம், எதுக்கு போய் அது ஒரு சாக்கடை, அதில் போய் நம்ம என்ன பண்றது இப்படின்னு நினைச்சவங்க இப்போ அரசியலில் ஆர்வம் காட்டுறாங்க. சசிகலா அம்மா வந்து இவரு கையில முதலமைச்சர் பதவியை ஒப்படைச்சாங்க. அந்த அம்மாவை கட்சியை கூட்டி துரோகம் பண்ணி அந்த அம்மாவை கட்சியை விட்டு நீக்கி விட்டாரு. நாலு வருஷம் ஒரு முதலமைச்சராக இருக்க பக்கபலமா இருந்தது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அவரை கட்சியை விட்டு நீக்கி விட்டாரு. இவருக்கு வந்து எல்லா வகையிலையும் உதவி புரிஞ்சது பிரதமர் நரேந்திர மோடி, அவருக்கு துரோகம் பண்ணிட்டு துரோகம் பண்ணி விட்டாரு. அந்த அளவில் தானே நீங்க இருக்கீங்க. ஏதாவது ஒரு கட்சி, உருப்படியான கட்சி, தேமுதிக வந்துட்டு இல்லைன்னா பாமக வந்துட்டு சொல்லுங்க, இல்லைன்னா திமுக நாங்கள் வந்து திமுக அணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகளை அங்கே கூட சேர்த்துட்டோம், காங்கிரஸை கூட அங்கே கூட சேர்த்துட்டோம், இல்லை கம்யூனிஸ்டை நாங்கள் கொண்டு வந்துட்டோம் சொல்லுங்க. உங்களை நம்பி எவ யார் வந்தாலும் சரி அவங்களும் தெருவும் திண்ணையுமா தான் போகணுங்கிற சூழ்நிலை இருக்கனால தான் உங்களை நம்பி ஒருத்தரும் வரல. முதலமைச்சர் குடும்பத்தில் எத்தனை பேர் சமச்சீர் கல்வி திட்டத்தில் படிச்சாங்கன்னு கேளுங்க. அப்படின்னா அந்த கல்வி திட்டம் வந்து லாய்க்கில்லாத கல்வி திட்டம்னு தானே அர்த்தம். சமச்சீர் கல்வி திட்டம், அந்த கல்வி திட்டத்தை திமுக காரங்க நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் எத்தனை பள்ளிக்கூடத்தில் அமல்படுத்தினாங்கன்னு கேளுங்க. ஒன்றும் கிடையாது, zero.
T N news twenty four digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்ப கணேசன் அவர்கள். வணக்கம் சார்.
ஆ வணக்கம் வணக்கம். T N news twenty four நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா பிரதமர் வந்தப்போ ரோட் ஷோவுக்காக அனுமதி மறுக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பாஜகவும் வழக்கு தொடர்ந்து உடனடியாக வந்துட்டு அனுமதியெல்லாம் கொடுக்கப்பட்டுச்சு. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், அதாவது வந்து ஒரு பிரதமர் வந்து நாட்டில் எந்த மூலை முடுக்கில் வேணாலும் அவர் மக்களை சந்திக்கலாம். முக்கியமான விஷயம் ரோட் ஷோன்னா என்னது, மக்களை சந்திக்கிறது, நேரடியாக சந்திக்கிறது. இது தேர்தல் நேரம், தேர்தல் நேரம்ங்கிறதுனால மக்களை அவங்க நேரடியாக சந்திப்பாங்க. எல்லா கட்சியும் பண்ணுறது தான். அவர் பிரதமராக இருக்கனால அவர் பண்ணுறாரு, பிரதமராக இல்லாமல் ஏன் ராஜ் ராகுல் காந்தி மட்டும் இப்போ என்னத்தை பண்ணிட்டு இருக்காரு?
அவர் நடைபயணம்னு போறாருல, அது என்னது? மக்களை சந்திக்கிறது தான். அது அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து என் மண் என் மக்கள் யாத்திரைன்னு வந்தாங்கல்ல, அது என்னது? மக்களை சந்திக்கிறது தான். இப்படி மக்களை சந்திக்கிறதுக்கு ஒவ்வொரு கட்சிகளும் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து ம ஒரு இதை கொண்டு எடுத்துட்டு வருவாங்க, முன்னெடுப்பாங்க. தேர்தல் நேரம் நெருங்கும் போது பல வகையில் முன்னெடுப்பாங்க. அதில் ரோட் ஷோ ஒன்று, தான் இந்திய அளவில் ரோட் ஷோ ஒரு பிரபலமான ஒன்று. அதில் வந்து பிரத பிரதமர் வந்து ஒரு கோயம்புத்தூரில் வரக்கூடிய பதினெட்டாம் தேதி வந்து ரோட் ஷோ பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு வந்து அங்கே உள்ள மாவட்ட பாஜகவில் இருந்து அதுக்கு அனுமதி கோருறாங்க போலீஸ், நம்ம தமிழக போலீஸ் துறைக்கு அனு அனுமதி கோருறாங்க. போலீஸுக்காரங்க வந்து உண்மையிலேயே நான் சொல்கிறேங்க, நமக்கு நல்லா தெரியுது அதிலலாம். போலீஸ்காரங்க வந்து அவங்களுடைய வேலை திறந்து சுதந்திரமாக அவங்கள செயல்பட விட்டால் நல்லது கெட்டதை பார்ப்பாங்க, அவங்க கரெக்டான ரிப்போர்ட்டை கொடுப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. அதுங்க அவங்க தயாராக தான் இருக்காங்க. ஆனால் வந்து நான் மேலே ஒருத்தர் உட்கார்ந்து அந்த துறையை வச்சுட்டு இருக்காருல mkstalin, அந்த ஓங்கோல் இளவரசருக்கு தந்தையார் இருக்கார்ல, அந்த வம்சாவளியில் வந்தவர் தான் அவரும். அவர் வந்து இப்போ அந்த அப்படி இல்லையே, போலீஸ்காரங்க கையை கட்டி வச்சிருக்காரு. அதாவது திமுகனுடைய ஏவல் துறையாக காவல்துறையை மாற்றி வச்சிருக்காங்க. அது இங்கே உள்ள கலாச்சாரம், அதுக்கு பேர் தான் திராவிடியா மாடல். அதனால அவங்க என்ன செய்றாங்கன்னா, மோடி வந்து மக்களை சந்திக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஏன்? ஆதரவு கூடி போச்சு, அதான் இப்போ பிரச்சனை. மோடி வந்து சந்திச்ச பிறகு அதே தெருவில் அதே ரோட்ல கோயம்புத்தூர்ல போய் நீங்க முதலமைச்சரும் போங்க, எவன் வேண்டான்னு சொல்றான், உங்களை பார்க்கறதுக்கு எத்தனை பேர் வராங்கன்னு பார்ப்போம். அப்போ உங்களுக்கு பயம் வந்துட்டு என் மண் என் மக்கள் யாத்திரை வர்றது வரைக்கும் இவங்க வந்து சாதாரண நினைச்சாங்க சார். அதாவது ராமநாதபுரத்தில் வந்து ராமேஸ்வரத்தில் வந்து என் மண் என் மக்கள் யாத்திரையை வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் தொடங்கும் போது நம்ம முதலமைச்சர் mkstalin என்ன சொன்னார் அப்படின்னா, இது பாத யாத்திரை இல்லை, இது பாத யாத்திரை தானே அவர் வந்தார், அதனால இது பாத யாத்திரை இல்லை அவர் சொன்ன டைலாக், இது பாட யாத்திரைன்னு சொன்னார். அவர் ஏதோ விமர்சனம் பண்ணுறதா நினைச்சிட்டு சொன்னார். ஆனால் உண்மையிலேயே வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து முன்னெடுத்த அந்த பாத யாத்திரை வந்து பாட யாத்திரை தான். திமுகவுக்கு பாடை கட்டிட்டது. திமுகவுக்கு வந்து தமிழக அளவில் மக்கள் மத்தியில் பெரிய ஒரு அதிருப்தி ஏற்கனவே இருந்தது, அதிகமாயிட்டு. அதே சமயத்தில் பாஜக மத்த மத் அதே சமயத்தில் பாஜகவுக்கு வந்து மிகப்பெரிய ஆதரவை பெருக்கி கொடுத்துருக்கு. ரெண்டு விஷயமான ஆதரவு, ஒன்று ஆதரவை கூட்டியிருக்கு, இன்னொன்று மோடி அவர்கள் மேல தமிழகத்தில் வந்து கட்டமைக்கப்பட்ட மோடி எதிர்ப்புங்கிற ஒரு பெரிய அலையை வந்து உடைச்சிருக்காரு அண்ணாமலை. உடைச்சி அந்த பிம்பத்தை உடைச்சிருக்காரு. உடைச்சி இப்போ வந்து அவர் தமிழனுக்கு எதிரி இல்லை, தமிழனுக்கு துரோகி கிடையாது. ஆனால் தமிழனுக்கு துரோகி எங்க இருக்கு? முதலமைச்சர் தான், திமுக தான், அந்த கட்சி தான், அழிய வேண்டிய கட்சி அதாங்கிறது மக்களுக்கு இப்போ புரிய ஆரம்பிச்சிட்டு. அதனால தான் போன மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி இருபத்தி ஏழாம் தேதி பல்லடத்தில் நடந்த என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழாவில் ஏழு லட்சத்திலிருந்து பத்து லட்சம் பேர் கலந்ததா சொன்னாங்க. அடுத்து அதுக்கு அடுத்த நாள் தூத்துக்குடியில் நடந்த கூட்டம் அரசு விழா தான், அதுலேயும் எக்கு தப்பா கூட்டம் கூடிச்சுது. அது அதே இருபத்தெட்டாம் தேதி நெல்லையில் நடந்த பொதுக்கூட்டத்திலையும் தி பாஜக பொதுக்கூட்டம் தான், அதுலேயும் நிறைய கூட்டம், மண் அள்ளி போட்டால் கீழே விழாது அந்த அளவுக்கு கூட்டம் கூடிச்சுது. அதுக்கு பிறகு இந்த மாதம் நாலாம் தேதி சென்னையில் நடந்த நந்தனத்தில் நடந்த இதுலையும் எக்கு தப்பா கூட்டம் வந்துட்டு எப்படி வராங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
இன்னைக்கு நேற்றைக்கு நடந்த கூட்டம், அதாவது கன்னியாகுமரியில் நடந்த கூட்டத்திலையும் கூட பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டத்தில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு கன்னியாகுமரி அருகில் நடந்த அகஸ்தீஸ்வரத்தில் நடந்த பொதுக்கூட்டத்திலையும் அப்படி கூட்டம் வந்திருக்கு. கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் கலந்துருக்கிறதா சொல்றாங்க. இதெல்லாம் ஏ எதிர்பாராதது, இவங்களே எதிர்பார்க்கல. அதாவது பந்தலுக்குள்ள சீட்டெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க, இருக்கைகள் எல்லாம், அதெல்லாம் தாண்டி வெளியே நின்றுருக்காங்க ஒரு லட்சம் பேர் அப்படின்னா எவ்வளவு பெரிய வரவேற்பு. அது வெயில் வெயில் நேரம் வேற, மத்தியானம் மத்தியானம் வெயில் வேற. அந்த வெயிலில் அவ்வளோ மக்கள் வந்து அவர் பிரதமரை வந்து பார்க்க வராங்கன்னா எப்படி இருக்கும்? இதனால தான் இவங்களுக்கு பயம். இந்த பயத்தின் காரணமாக தான் ரோட் ஷோன்னு ஒன்று நடத்திட்டாங்கன்னா பெரிய அளவில் இன்னும் அந்த இது மக்கள் ஆதரவை வெளியே காணிப்பார், அது வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதனால தான் அண்ணாமலையுடைய அந்த நடைபயணத்தை கூட சென்னைக்குள்ளே அனுமதிக்கல. சென்னைக்குள்ளே நடந்து வந்தாருன்னா ஊர்வலமாயிரும், அது அது திருவிழா கோலமாயிரும் சென்னை முழுக்க. அது வந்துச்சுன்னா சென்னையில் வந்து திமுக கோட்டை திமுக கோட்டைன்னு உருட்டிட்டு இருக்காங்கல்ல, அது வந்து மக்களுக்கு அப்படி இல்லை கோட்டை இல்லையும் கோட்டை இல்லை கொத்தளமும் இல்லை போங்கையான்னு சொல்லிடுவாங்க. வெளிப்படையாக தெரிஞ்சு போயிடும். அப்போ தெரியாமல் பூசி மெழுகிறதுக்கு முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற விஷயமாக இப்படி ஒரு இதை பண்ணாங்க. கோயம்புத்தூர்லேயும் இதே கதை தான். எப்படியாவது தடுக்கணும்னு நினச்சாங்க. சொன்ன காரணங்களெல்லாம் பாருங்களேன். பதினெட்டாம் தேதி தே முத எல இதுவே கிடையாது, தேர்வே கிடையாது. ப்ளஸ் டூக்கெல்லாம் முடிஞ்சு போச்சு. மற்ற ம மற்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தேர்வு இல்லை அன்னைக்கு. ஆனால் அன்னைக்கு தேர்வை காரணமாக காட்டியிருக்காங்க. சரி, தேர்வு இருக்கிறதாவே வச்சுக்கலாம். காலையில் பத்து மணிக்கு ஆரம்பித்து மத்தியானத்தோடு முடிஞ்சு போயிடும் தேர்வு. முடிஞ்சு எல்லாரும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தை வீட்டுக்கு போய் ரீச் ஆயிடுவாங்க. கொஞ்சம் தொலைவில் இருந்தால் கூட ஒரு மணி நேரத்தில் போயிடுவாங்க. ஆனால் எப்போ இவங்க நடத்துகிறாங்க? நாலு மணிக்கு தான், அஞ்சு மணிக்கு தான் நடத்துகிறாரு பிரதமர். ரோட் ஷோ நடத்துறது, மக்களை சந்திக்கிறது அஞ்சு மணி. ஆனால் நாலு மணிக்கு மேலே தான் அந்தந்த ஏரியாவில் மக்கள் நிற்கிறதுக்கு, அதாவது தொண்டர்கள் மக்கள் பொதுமக்கள் நிற்கிறதுக்கு ஏற்பாடாயிருக்கு. இப்போ நாலு மணிக்கு மேலே தான் அனுமதியே கேட்குறாங்க. இதில் எங்கே ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன பாதிப்பு வரப்போகுது? அதுக்கு பிறகு அடுத்து ஒரு காரணம், அது வந்து பாதுகாப்பு. இது பாதுகாப்பு அவரு பிரதமருக்கே நம்ம தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறாரா? நம்ம முதலமைச்சர் சொல்கிறாரா அப்படி? அப்போ அந்த அளவுக்கு மோசமாவா இருக்குது தமிழ்நாட்டினுடைய நிலவரம்? பயங்கரவாதியுடைய கூடாரமாக மாறி போச்சுதா? பாதுகாப்பு நல்ல இதுன்னு சொன்னாங்க. அதை சப்பக்கட்டு கட்டுறது இப்படி எதையாவது ஒன்று சொல்லி தடுத்தரணும்னு நினைச்சாங்க. அது தேவாதீனமாக நேரே ஹைகோர்ட்டில் உடனே அவங்க போய் அப்ளை பண்ணாங்க. திரு ஆனந்த் வெங்கடேஷ், நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் வந்து உடனடியாக பார்த்துட்டு சரியான ஒரு திமுகவுக்கு ஒரு சரியான ஒரு சம்மிட்டி அடி கொடுத்து விட்டுருக்காரு. போய் பாதுகாப்பை கொடுங்க ஐயா, அதை விட்டுட்டு பிரதமருக்கே பாதுகாப்பு இல்லைன்னா அசிங்கம் ஐயா. இந்த நாடு தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கே கெட்டு போச்சுன்னு அர்த்தமாயிரும், போங்க போய் கொடுங்கன்னு சொல்லி துரத்தி விட்டாரு. இப்போ திட்டமிட்டபடி அதை நடத்துகிறாங்க.
பிரதமர் ஒவ்வொரு முறையும் தமிழகத்துக்கு வரப்போ பார்த்தீங்கன்னா, திமுக வந்து ஒழிக்கணும், அது இருக்காது அப்படின்ற மாதிரி பேசிட்டு வராரு. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
நிச்சயமா, அதாவது இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு அதில் திருச்சியில் வந்து இளந்தாமரை மாநாடுன்னு ஒரு பெரிய மாநாடு பாஜக இதுலேருந்து பண்ணாங்க. திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவங்க தான் வந்து மாநில தலைவராக இருந்தார். அந்த மாநாடு பேசப்பட்டது. அஞ்சு லட்சம் பேர் அந்த மாநாட்டுக்கு வந்திருந்தாங்கன்னு சொல்லி பேசப்பட்டது. அது ஒரு பெரிய ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே அதுக்கு மெனக்கட்டி எல்லாம் கொண்டு வந்து அந்த கூட்டத்தை கூட்டினாங்க.
வந்தாங்க, தொண்டர்கள் எல்லாம் வந்தாங்க. அது ஒரு பெரிய ஒரு எழுச்சியை அன்னைக்கு கொடுத்துச்சு. ஆனால் அன்னைக்கு இருந்த சூழ்நிலை இல்லைன்னா அதுக்கு பிறகு இருந்த சூழ்நிலை கூட பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் கொஞ்சம் பாஜக, கன்னியாகுமரியில் கொஞ்சம் பா பாஜக, ராமேஸ்வரம் பக்கத்தில் கொஞ்சம் பாஜக, தென் தென்காசி பக்கத்தில் கொஞ்சம் பாஜக, மதுரையில் ஏதோ அங்கங்கே லேசாக முளைச்சிருக்கு, இப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நிலவரம் அப்படி இல்லை, மிகப்பெரிய அளவில் வளர்ந்துட்டு. இதுக்கு முன்னாடி அவர் அந்த மாநாடை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது ஒரு மாநாடு, அது ஒரு சாதாரண கட்சி கூட்டம் மாதிரி இல்லை, ஒரு மாநாடாகவே அதை கொண்டு வந்தாங்க. ஆறு மாதத்துக்கு முன்னாடியே வேலையை செய்து அதை மாதிரிலாம் கூட்டினது. இப்போ அப்படி இல்லை. இன்னைக்கு நான் திடீர்னு தான் வந்தார். பதினஞ்சாம் தேதி டமாலி அவர் பாட்டுக்கு கன்னியாகுமரி வந்து சேர்ந்துட்டாரு. அந்த ப்ரோக்ராம் கூட கடைசியில் கூட மாற்று தேதியெல்லாம் மாற்றினாங்க. ஆனாலும் மக்கள் வந்து மூணு லட்சம் பேர் ஒரு சாதாரண பொதுக்கூட்டத்துக்கு வராங்க. வட இந்தியாவில் தான் இப்படி பிரதமருக்கு மக்கள் கூடுவாங்க, அது கன்னியாகுமரியிலையும் கூடியிருக்காங்க. அப்போ கன்னியாகுமரி அவ்வளவு அவ்வளவு எழுச்சி மக்கள் மத்தியில் வந்துட்டு, அப்போ அந்த அது குறிப்பாக அந்த பிரதமர் சார் குறிப்பாக வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ்னுடைய அந்த நடைபயண என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு பிறகு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு விழிப்பு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க எதிர்பார்க்க தமிழக மக்கள் வந்து அதாவது ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. ஆட்சி மாற்றம் இல்லை, திமுக விட்டா அண்ணா திமுக, அண்ணா திமுக விட திமுக, அது காலங்காலமாக அதான் பண்ணுறோம், அதெல்லாம் வேண்டாம், இந்த திராவிடிய கட்சிகள் எல்லாம் ஓரங்கிட்டு புதுசாக ஒரு இது வரணும், அது பாஜகவாக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து பொருத்தமான ஆளாக இருக்கிறதுனால எல்லோரும் அவருடைய கலத்தை கரத்தை வலுப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. மக்கள் அவருக்கு பின்னாடி அணு வணி வகுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது இளைஞர் இன்னொரு முக்கியமான விஷயத்தை பாருங்க, அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகு அது வரைக்கும் அரசியல்னாலே ஒரு சாக்கடை, அதில் நமக்கு என்னன்னு நினச்சிட்டு இருந்த படித்தவங்க, வேலையில் பார்த்துட்டு இருக்கவங்களாம் அவங்கவுங்க சொந்த விஷயத்தை மட்டும் பார்ப்போம், எதுக்கு போய் அது ஒரு சாக்கடை, அதில் போய் நம்ம என்ன பண்ணுறது இப்படின்னு நினச்சவங்களாம் இப்போ அரசியலில் ஆர்வம் காட்டுறாங்க. இளைஞர்கள் காட்டுறாங்க, பெண்கள் அரசியல் ஆர்வமாக காணிக்கிறாங்க. பார்க்குறாங்க அண்ணாமலை என்ன பேசுறாரு, என்ன பதில் சொல்றாரு. தினசரி அவருடைய பேட்டியை ஒரு நாள் பார்க்கலன்னா ரெண்டு நாள் பார்க்கலன்னா அடுத்து உடனே கேட்க ஆரம்பிக்கிறாங்க, அண்ணாமலைக்கு என்னாச்சு, உடம்புக்கு எதுவுமே சரியில்லையா, ஒரு பேட்டியெல்லாம் ஒன்றும் வரல அப்படிங்கிறாங்க. இந்த அளவுக்கு அவரை உற்று நோக்குறாங்க. நீங்கள் என்னதான் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலையும் பத்திரிகையிலையும் அதை ஊடகங்களில் பெரிய ஒரு தார்பாயை போட்டு மூடி மறைச்சாலும் சோசியல் மீடியா பிச்சுக்கிட்டு போகுதே, மக்கள் பார்க்குறாங்களே, தினசரி பார்க்குறாங்களே. டிஎன் நியூஸ் டுவெண்ட்டி ஃபோரா பாரு, தேர அதுக்குள்ளே இருக்கும், இல்லை ஐஎன்டி தமிழா பாரு, அதில் வரும், இதில் இல்லைன்னா அதில் வரும், லைவாக பாரு அப்படிங்கிற மாதிரி அவர் எங்கே பேசினாலும் லைவ்ல பார்க்குறாங்க. அப்போ இதெல்லாம் வர்றதுனால மக்களுக்கு பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினது திரு அண்ணாமலை ஐபிஎஸ். அதன் மூலமாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் பாஜக ஒரு பெரிய வளர்ச்சி பாதைக்கு வந்துட்டு, அதே சமயத்தில் வந்து திமுக மிகப்பெரிய அளவில் சரிவை நோக்கி போகுது. அப்போ இதை சரியாக பயன்படுத்துறதுல பாஜக மேலிடம் தெளிவாக இருக்காங்க. அதனால தான் பிரதமரை வந்து பிரதமரும் அதில் ஆர்வம் காணிக்கிறார். அவருக்கு வந்து தென்னகத்தில் தென் மாநிலங்களில் தமிழகம் குறிப்பாக அவர் தமிழ் மொழியை பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாகவே அவர் தமிழுக்கு மேலே ரொம்ப பாசம் வச்சிருப்பாரு, தமிழர்களுக்கு மேலே ரொம்ப பாசம் வச்சிருப்பாரு. இவங்க அதை நடிப்புன்னு சொன்னா சரி தான் என்ன சொன்னா, அவருக்கு நடிச்சு என்ன ஆக போகிறது, அவருக்கு குழந்தைங்க கிடையாது, குழந்தைங்க கிடையாது. இதை ப பிரதமராக எவ்வளோ நாள் இருக்காரு, நீடிக்க போறாரு, அப்புறம் சன்னியாசா தான் போக போறாரு அவருடைய இறுதி காலம். அதுதான் அது அவர் நடிச்சு நடிக்கக்கூடிய தேவை அவருக்கு இல்லை.
அதனால அவர் வந்து என்னன்னா இங்க இருக்கு இந்த கன்னியா தமிழகத்துல ஆட்சியை கொண்டு வர முடியும், அதுக்குடைய நம்பிக்கை அண்ணாமலை வந்த பிறகு கிடைச்சிருக்கு. அதை கரெக்டா பயன்படுத்தி இந்த தேர்தலிலேயே அதை நம்ம சாதிக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால வாராரு. மக்களும் ஆதரவை அள்ளி வீசுறாங்க, பாசத்தை கொட்டுறாங்க ஒவ்வொரு இடத்துல. நேரம் பாருங்க, மோடி மோடிங்கிறது இளம் பெண்கள் வந்து நேற்றுக்கெல்லாம் வந்து கன்னியாகுமரி கூட்டத்துல மோடி மோடின்னு போட்ட கோஷம் அடங்குறதுக்கே பல நிமிடங்கள் ஆயிருக்கு. இதே தான் தூத்துக்குடியிலும் நடந்துச்சு, இதே தான் பல இடத்துலையும் நடந்துச்சு, இதுதான் திருநெல்வேலியும் நடந்துச்சு, இதுதான் சென்னையிலையும் நடந்துச்சு. அப்போ ஆதரவு ரொம்ப அதிகமாக இருக்கனால அவர் அடிக்கடி வராரு. வரது வந்து பாஜகவில் ஒரு பெரிய மாற்றம் நோக்கி தமிழகம் நகர்கிறது, தமிழக மக்கள் வந்து பாஜக பக்கம் நகர்கிறார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை கரெக்டாக பயன்படுத்துறதுக்காக வராரு. அரசியல் இது தேவைதானே.
நீங்க சொல்றத பார்த்தா தமிழ்நாட்டிலயும் புடிச்சிருவாங்க போல.
கண்டிப்பா தமிழகத்துல இந்த தேர்தல் இதுல பாருங்க, வரக்கூடிய தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இப்போ அடுத்த இன்னும் ஒரு மாசம் இன்னைக்கு இன்னைக்கு அறிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன் டேட்டை. இந்த தேர்தலே நீங்க பாருங்க, பாராளுமன்ற தேர்தலே திமுக மிகப்பெரிய சரிவை சந்திக்கும், பாஜக மிகப்பெரிய உயரத்துக்கு போய் நிற்கும். என்னுடைய கணக்குப்படி இருபத்தஞ்சு பிளஸ்ன்னு நான் கடந்த இதை சொல்லிட்டு இருக்கேன். இன்னமும் பாமக இன்னமும் டிக்ளேர் பண்ணலை, ஆனால் உள்ள வந்துருவாங்கிறது தான் இருக்காங்க. தேமுதிகவும் அநேகமாக வந்துடும். ஏற்கனவே மற்ற கட்சி சரத்குமார் எல்லாம் எதிர்பார்க்கல. சின்ன கட்சின்னு நீங்கள் வச்சாலும் அதுக்கும் வந்து எல்லா இடத்துலையும் ஆள் இருக்காங்க. அப்போ அவங்க வந்து கட்சியிலே இணைஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லும்போது சமத்துவ மக்கள் கட்சி கொண்டு பாஜக கூட இணை. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் கேட்குறேன், தமிழகத்தில் பாஜக வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குங்கிறதுக்கு வேற பெரிய அளவுக்கே போக வேண்டாம். திமுகவினுடைய ஒரு சிட்டிங் எம்பிஏ பாஜக பக்கம் வந்திருக்காரு, பச்சைமுத்து பாரிவேந்தர், திமுக உதயசூரிய சின்னத்திலிருந்து வெற்றி பெற்றவர், சிட்டிங் எம்பி அவர். அவர் பாஜகவுக்கு வந்திருக்காரு. அவர் ஏன் எடப்பாடி பழனிசாமி பின்னாடி போகல, அவர் ஏன் காங்கிரஸுக்கு போகல, அவர் ஏன் கம்யூனிஸ்டுக்கு போகல, அவர் ஏன் நாம் தமிழருக்கு போகலன்னு யோசித்து பாருங்க. எத்தனையோ கட்சிகள் இருக்கத்தானே செய்யுது தமிழ்நாட்டில். அவர் ஏன் பாஜக பக்கம் வந்தார்? ஏன்னா பாஜக தான் அடுத்து இந்த மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வருது. தமிழகத்துல மாற்றத்தை அந்த கட்சி தான் கொண்டு வர முடியுங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு ஏற்பட்டதுனால அவர் வந்தார். அதே மாதிரி காங்கிரஸ்ல இருந்து சிட்டிங் எம்எல்ஏ, எம்பியாவது இதை விட பதவி முடிய போகுதுன்னு கூட எடுத்துக்கலாம். ஆனா எம்எல்ஏ ரெண்டரை வருஷம் பதவி இருந்த போது அந்த பதவியை தூக்கி வீசிட்டு வந்து சேர்றாங்க விஜயதரணி, பாஜகவில் வந்து சேர்றாங்க. காங்கிரஸ்ல அவங்களுக்கு ஏதோ அதிருப்தி இருக்குன்னு சொன்னா அவங்க திமுகவிலே சேரலாமே, யாரு கேட்க போறா? ஒண்ணு அதில் காலத்துல நடக்கக்கூடிய விஷயம் தான் நடந்துட்டு இருக்குதே. இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர் தானே ஆண்ட முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சரே அவர் தானே, அப்ப அவர் பக்கத்துல போகலாமே, போகல. அவங்க ஏன் பாஜக பக்கம் வந்தாங்க அப்படின்னா பாஜக தான் அடுத்து தமிழகத்துல ஆளுங்கட்சி, வரக்கூடிய பாராளுமன்றத்துல மிகப்பெரிய அளவுல பாஜக வெற்றியை அடைய போகுதுங்கிறது கிரவுண்ட் நிலவரம். இது இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுனால கரெக்டான சாய்ஸா அவங்க தேர்ந்தெடுத்து வராங்க. கண்டிப்பாக இருபத்தஞ்சுக்கு அதிகமான தொகுதிகளில் இன்றைய சூழ்நிலையில பாஜக அணி வெற்றி பெறும். பாஜக பத்துக்கு மேல அடிச்சு தூக்கிட்டு வந்துடும். அதை இந்த தாமரை சின்னத்துல இருந்து வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர்களுடைய எண்ணிக்கை வேற கூடுதலாக தான் போயிட்டு இருக்கு. நிச்சயமாக பத்தோ பன்னெண்டோ பதினஞ்சோ கூட அடிச்சு தூக்கிடுவாங்க. அந்த லெவலை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அவ்வளவு வளர்ச்சி கிரவுண்ட்ல இருக்கு. இதை வந்து பூசி மெழுகிறதுக்கு மூத்த பத்திரிகைகள்ங்கிற பேர்ல சில பேர் பேசிட்டு இருப்பாங்க. சரி, அவங்க பேசிட்டு போட்டு அவங்க திருப்திக்கு விடுங்க, ரெண்டு மாசத்துல ரிசல்ட் தெரிஞ்ச போகுது, அவ்வளவுதானே.
பிரதமர் மோடியின் திட்டம் பார்த்தீங்கன்னா, தமிழக மக்களுக்கு வந்து முழுமையா வந்து சேரல. திட்டமே வரல அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. மக்கள் வந்து சொல்றாங்கன்ட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் கூறுறத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஆமா, நான் சொல்லலை அப்படின்னு சொன்னாலே அதுல உண்மை இல்லைன்னு தானே அர்த்தம். எதுக்கு மக்கள் மேலே பழி போடணும்? முதலமைச்சர் சார் அவரு.
ஏதோ நம்மளை மாதிரி சாமானியன் கிடையாது, அவர் ஒரு முதலமைச்சர், தமிழகத்தினுடைய முதலமைச்சர். அவர் புள்ளி விவரத்தோட சொல்லலாமே, இந்தந்த திட்டத்தின்படி இந்தந்த திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு போகல. மோடி அரசின் முத மோடி அரசினுடைய திட்டம், மோடியினுடைய அதாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்க திட்டங்கள் தமிழகத்துல சேரலைனாலே இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் லாய்க்கு இல்லாத ஆளை நம்ம முதலமைச்சராக வச்சிருக்கோம்னு அர்த்தம். கரெக்டா? பாயிண்ட் நம்பர் ஒன்னு. அப்புறம் மோடி வீடு திட்டம் இருக்கு பாத்தீங்களா, அதுல அதிக பயனாளியே தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. அந்த திட்டத்தை வந்து கலைஞர் கனவு இல்லைன்னு சொல்லி இவங்க ஸ்டிக்கர் ஒட்டி மாற்றி வச்சிருக்காங்க. மாற்றி வச்சுட்டு அது மோடி அரசினுடைய திட்டம் தான், மோடி வீடு திட்டம். கிராமப்புறத்தில் அவங்க வந்து ஒரிஜினலாக அதனுடைய பேர் கூட தெரியாது. ஆனால் மோடி வீடு மோடி வீடுங்கிறது அப்பட்டமாக இருக்குது. அதில் கூட ஒரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வர்றதுக்கு முன்னாடி ஐயாயிரம் பத்தாயிரம் வாங்கிக்கிட்டு அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க கிராமத்தில். இப்போ இவங்க வந்த பிறகு இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே கேட்குறாங்க. அதாவது சிவகங்கையிலிருந்து ஒருத்தர், என்னுடைய நண்பர், என் பேரை சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன், அவர் ஒரு முஸ்லீம் சகோதரர். அவர் வந்து ஒரு மரியாதைக்குரிய ஆள். அவர் அவர்கிட்ட சும்மா பேசிட்டு இருக்கும்போது ஒரு வீடு கட்டணும் சார், ஒரு இடம் இருக்குது, சின்ன இடம், கிராமத்தில் தானே, அதில் ஒரு வீடு கட்டணும்னு கேட்டேன். எங்கள் மோடி வீடு திட்டம் தான் இருக்கலாம், அதில் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கியிருக்க வேண்டியது தானே, வாங்கினா உங்களுக்கு எந்த அளவு நீங்கள் கட்டுறீங்களோ ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு மானியம் கிடைக்க போகுது, அதை நீங்கள் பயன்படுத்தி கட்ட. ஆமாம் சார், அதுக்கு தான் சார் அப்ளை பண்ணோம். ஆனால் எங்களுக்கு ஏரியாவில் எங்களுக்கு இருக்கக்கூடிய கவுன்சிலர் வந்து திமுககாரரு, நமக்கு நல்லா தெரிஞ்சவர், ரொம்ப பழக்கப்பட்டவர், அவங்களுக்கு தான் ஓட்டெல்லாம் போட்டோம். ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா பத்தாயிரம் ரூபா என்ன வேணும்னு கேட்டாருன்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொன்னார், சார் திமுககாரங்க வந்து இந்த கமிஷன் வாங்குறது, இந்த லஞ்சம் வாங்குறதெல்லாம் அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது சார். எனக்கு சொந்தக்காரன்னு சொல்றாரு, நெருக்கடியாக நெருக்கமான நட்பு ரீதியான ஆளுன்னு சொல்றாரு, ஆனால் பத்தாயிரம் ரூபா ஆட்டை போட்டு போயிட்டாரு, கொடுத்துட்டோம், ஆனால் இன்னும் நடக்கலைன்னு சொன்னார். எலெக்ஷன் வர்றதுனால இப்போதைக்கு பண்ணலை, எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தான் பண்ண முடியும்னு போய் சொல்றாரு அப்படின்னு சொன்னார். அதை என்ன சொல்றேன்னா, இந்த திமுக ஆட்சி வந்தாலே இந்த லஞ்சம் வாங்குறது இதெல்லாம் தலைவிரிச்சு ஆடிடும், கமிஷன் வந்து கண்ணா பின்னாடி நாற்பது சதவீதத்துக்கு மேலே போயிட்டுன்னு சொன்னாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் விடுங்க, மோடி அரசினுடைய திட்டங்களை நான் சொல்றேன். அல்லது ஜல் ஜீவன், அதாவது வீடு வீடு தோறும் குடி சுத்தமான தூய்மையான குடிநீர் கொடுக்கிறது, அதுல நீங்க பாருங்க, அதுக்கு இந்த இவங்க தான் வந்து ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுட்டு இருக்காங்க. இதுல சட்டசபையில வேற அறிவிச்சு விட்டாங்க அதை பத்தி. சரி, அவ்வளவு வேண்டாம் சார். அதாவது ஸ்வச் பாரத், அதாவது தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழே வந்து டாய்லெட்டு கட்டி கொடுக்குறாங்க, எல்லா மா மாவட்டங்களுக்கும் எல்லா கிராமத்துக்கும் கட்டி கொடுக்குறாங்க. வீடுகளுக்கு தனியாக கட்டி கொடுக்குறாரு மோடி. அது போக பொது கழிப்பறையும் நிறைய கட்டி கொடுக்குறாங்க. சென்னையில் நான் அதை சரியாக பயன்படுத்தலைன்னு நான் சொல்லுவேன். நிறைய இடங்கள்ல வந்து சும்மா டம்மியாக ஒரு ஓரத்தில் வச்சு அதை மூடி வச்சிருக்காங்க, அதை சரியாக செயல்படாமலாம் இருக்குது. சமீபத்தில் நீங்கள் வந்து ஒரு இதை பார்த்தீங்கன்னா, தயாநிதி மாறன் வந்து ஒரு இதை ரிப்பன் வெட்டி தொடர்ந்து தொடங்கி வச்சார். அதில் யார், சேகர் பாபு கலந்துக்கிட்டார், மேயர் வந்து கலந்துக்கிட்டாங்க, மேயர் பிரியா எல்லாருமே அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. என்னடா இவங்க கட்டி கொடுக்காங்களா, என்னடா தயாநிதி மாறன் அவரு கையில இருந்தால் கட்டி கொடுத்தாங்க, அவர் திறக்கிறாரு, அவங்க ஒருவேளை அவங்க முரசொலி அறக்கட்டளை இல்லைன்னா அவங்க முரசொலி மாறனுடைய அறக்கட்டளை நிறைய சன் டிவி எல்லாம் வச்சிருக்காங்களே, அவங்கலேருந்து ஏதோ கட்டி கொடுத்துருக்காங்க போல் இருக்குன்னு சொல்லிட்டு செய்திக்கு உள்ளே போய் பார்த்தா ஒரு ஓரத்தில் ஸ்வச் பாரத்னு இருக்கு. ஆனா சண்டாளர்கள் அவரு கொடுத்த திட்டத்தை வந்து நீங்க வந்து அமைச்சரை எல்லாரும் நின்று நீங்க திறந்து வைக்கிறீங்க, ரிப்பன் வெட்டி திறந்து வைக்கிறீங்க. இதை மாதிரி ஏதாவது உண்டுமா? இது வந்து மு க ஸ்டாலினுக்கு உங்க சொல்ல தெரியணும் முத அவருக்கு. இந்த மாதிரி நம்ம ஆட்களே வந்து அவருடைய திட்டத்தை வச்சு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தமிழகத்துல வந்து நாற்பத்தி எட்டு லட்சம் பேர் விவசாயிகள் வந்து வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. மோடி ஸ்ட்ரைட்டாக அக்கௌண்ட்ல கொடுத்துட்டே இருக்காரு. அதே மாதிரி காப்பீடு திட்டம் அஞ்சு லட்சம் வரைக்கும் இலவச கா அதுல இப்போ வந்து நேரே கலைஞர் காப்பீடு திட்டம் உருட்டிட்டு கிடக்குறாங்க, அதை அவர் கொடுத்துட்டு இருக்காரு. பதினோரு லட்சம் கோடி அளவுக்கு வந்து திட்டங்கள் வந்திருக்கு. ஒன்றும் இல்லை சார், நான் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவன். மதுரையில இருந்து கன்னியாகுமரிக்கு இரட்டை ரயில் பாதை வேணும்னு கேட்டு ரொம்ப வருஷ கணக்காக வந்து போராடினாங்க, வரவே இல்லை. மோடி வந்த பிறகு, பிரதமராக வந்த பிறகு இவர் கன்னியாகுமரியில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து வெற்றி பெற்று மத்திய அமைச்சரான பிறகு அந்த திட்டத்தை செயல்படுத்தினாங்க. மதுரையிலிருந்து தூத்துக்குடி வரைக்கும் இரட்டை ரயில் பாதை, மதுரையிலிருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் இரட்டை ரயில் பாதை. அதை எப்படி அமல்படுத்தினாங்க தெரியுமா? இங்கேருந்து மாநில அரசினுடைய பங்களிப்பு இருக்கணும், நிதி உதவி, மத்திய அரசினுடைய நிதி உதவி இருக்கணும். இதுல இந்த அன்னைக்கு இருந்தது நம்ம எடப்பாடி பழனிசாமி, ஐயோ எங்கிட்ட நிதி இல்லை, நீங்க ஏதாவது பார்த்து செய்யுங்கன்னு பொன் ராதாகிருஷ்ணன் சொல்லிட்டார். இவர் அப்புறம் அங்கே போய் இங்கேருந்து களியக்காவிளை வரைக்கும் நம்ம பார்டர் இது வரைக்கும் மத்திய அரசே முழு நிதியும் போட்டு அந்த திட்டத்தை செயல்படுத்தினாங்க. திருப்பி என்ன திரு களியக்காவிளையிலிருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் கொண்டு போறதுக்கு அந்த பக்கம் கேரளாவில் நிதி உதவி கேட்டா இங்க இவர் மத்திய அரசுல இருந்தே முழு நிதி உதவி போட்டதுனால பிராஜி எங்கிட்டையும் காசு இல்லை. ஏன்னா இது வரைக்கும் பண்ணிட்டா இன்னும் பண்ணி தானே ஆகணும், இடையில கொண்டு விட முடியாதுல்ல. அதை அதை வச்சுட்டு கரெக்டாக பண்ணார். அதுக்கும் இவர் அலைஞ்சார், அலைஞ்சு அதுக்கும் இவர் மத்திய அரசு நிதியை கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்தார். நாற்பதாயிரம் கோடிக்கு மேல கன்னியாகுமரியில மட்டுமே, கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு மட்டுமே திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமான பாலங்கள் அவ்வளவுமே பாஜக வந்த பிறகு போட்டது. நீ அது களியக்காவிளை அது மார்த்தாண்டம் பாலம்லாம் வந்து கனவுல கூட இவங்க போட்டிருக்க மாட்டாங்க. அதே மா பார்வதிபுரம் பாலம், சுசீந்திரம் மிகப்பெரிய டிராபிக்கை இது ஒழுங்குபடுத்தி விட்டாங்க. ஒரு சின்ன பாலம் எட்டு கோடி ரூபாய் சம்பந்தத்தை எட்டு புள்ளி ரெண்டு மூணு கோடி ரூபாயில போட்டாங்க. ஒரு அடிஷ்னலாக ஒரு பாலத்தை போட்டாங்க, ஒரு புறவரை புறவழி சாலையை போட்டார். ரெண்டையும் போட்ட பிறகு தான் அந்த டிராபிக் கிளியர் ஆச்சு. அது எல்லாத்துக்கும் வேண்டாம் சார். இந்த தங்க நற்க நாற்கரை சாலை இருக்குல்ல, அது வந்து கன்னியா அஞ்சு கிராமத்தில் போய் ஸ்டாப் ஆகி போச்சு. அதுக்கு அடுத்து நரிக்குளம்னு ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துக்கு மேலே போகக்கூடாது, இந்த குளத்தை கட் பண்ணி போகக்கூடாது, பரவாயில்ல, அது குளத்துக்கு உள்ளால குளத்தை உடைச்சி குளத்தை தொலைச்சி அப்படியே நீங்கள் ரோடு போடக்கூடாதுன்னு அவங்க கோர்ட்டு போயிட்டாங்க. பத்து வருஷம் கிடப்பில் கிடந்துச்சு. பத்து வருஷம் காங்கிரஸ் மத்தியில் இருக்கும்போது, காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு மத்தியில் இருக்கும்போது அப்படியே கிடப்புல கிடந்துச்சு. திருப்பி பாஜக ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக வந்து மோடி அரசாங்கம் வந்த பிறகு பொன் ராதாகிருஷ்ணன் நேரடி அவங்கள்ட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தி நான் பாலம் கட்டி தூக்கிட்டு வரேன், எனக்கு கேஸை வாபஸ் வாங்கன்னு சொல்லி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு மேம்பாலம் போட்டு, அது நரிக்குளத்துக்கு மேலே பாலத்தை போட்டு அப்புறம் கன்னியாகுமரி வரைக்கும் கொண்டு கடற்கரையில் போய் இப்போ ஜாயிண்ட் ஆயிருக்கு. இது யார் கொண்டு வந்தது? ஒரே ஒரு திட்டம், மதுரவாயல் சாலை திட்டம் இன்னைக்கு வரைக்கும் நிறைவேறல. இதை கொண்டு வந்தது உங்க அப்பா தானே, ஏன் அதை நிறைவேற்றுறதுக்கு முயற்சி பண்ண வேண்டியது தானே? உங்க அப்பாவுக்கு பே ஊரு பூரா பேரை வச்சுட்டு அலையிறீங்க. பார்க்குனாலும் எங்க அப்பா பேர் தான், நூலகம்னாலும் எங்க அப்பா பேர் தான், ஆஸ்பத்திரினாலும் எங்க அப்பா பேர் தான், அது எதுவாக இருந்தாலும் எங்க அப்பா பேர் இருந்தாலும் வச்சுட்டே இருக்கீங்களே. டாஸ்மார்க் மட்டும் தான் வைக்கல, அதுதான் பொருத்தமான இடம் அங்கே தான், அதை மட்டும் தான் நீங்கள் வச்சு, அதுதான் ரொம்ப பொருத்தமானது, அதை வைக்கல. பாக்கி எல்லா இடம் வைக்கிறீங்க, இதை செய்ய வேண்டியது தானே. அதாவது ஒரு முதலமைச்சர் வந்து மக்கள் சொல்லுகிறாருன்னு சொல்ற சொன்னாலே அப்போ வந்து உண்மையிலேயே அங்கே எல்லாம் இருக்கு. ஆனால் நான் மக்களுக்கு மேலே பழியை போட்டு நான் சொல்றேன் அப்படின்னாலே உங்களுக்கு லாய்க்கு இல்லைன்னு தானே அர்த்தம். ஏற்கனவே ஆற தொடக்கத்தில் சொன்ன மாதிரி அவ்வளோதான். மக்களுக்கு நல்லா தெரியுது சார், மக்களுடைய பயன், மக்களுடைய மோடி அரசாங்கங்களுடைய பயனை ஒவ்வொரு மக்களும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க ஏதோ ஒரு ஒரு வகையில். அதனால அவங்களுக்கு நல்லாவே அதை பற்றி தெரியுது. எல்லாத்துக்கும் மேலே முதலமைச்சர் உட்பட, திமுக காரங்க உட்பட, நான் உட்பட, நீங்க உட்பட, இன்னைக்கு நாம எல்லாம் உயிரோட இருக்கிறோம் அப்படின்னாலே மோடி கொடுத்த தடுப்பூசி தான். மோடி மட்டும், ஏன்னா நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்கள் தொகை, ரெண்டு டோஸ் மருத்துவம், இது நம்மளே மருத்துவ கண்டுபிடிச்சு நம்மளே தடுப்பூசியை கண்டுபிடிச்சு பண்றதுன்னா சாத்தியமே கிடையாது. இதோட இந்தியா அழிஞ்சுன்னு தான் உலகமே நினைச்சுது. உலகத்துல நம்மளை விட வளர்ந்த நாடு அமெரிக்கா, எல்லா பெரிய நாடுகளெல்லாம் வந்து உலகத்திலேயே பெரிய நாடுகள் எல்லாமே தடுமாறி நிற்கும் போது இந்தியா வந்து அந்த இடத்துல பண்ணாருன்னா மோடி தான் பண்ணார். மோடி கொடுத்த தடுப்பூசியில தான் நாம இன்னைக்கு உயிரோட இருக்கோம். ஸ்டாலினும் இன்னைக்கு உயிரோட இருக்கு. காரணமே வந்து மோடி எடுத்த நடவடிக்கைகள், கொடுத்த தடுப்பூசி. அதனால இதுவே வந்து எல்லாருக்கும் புரியும்னு நான் நினைக்கிறேன்.
சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி வந்து அறவே கடத்தனமாக பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியதை எப்படி பார்க்குறீங்க?
உண்மையை சொல்லிவிட்டார் அவர், அறவேற்காடுதுன்னா அதில் என்ன இருக்கு? அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அவருக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சது சார். முதலமைச்சராக வரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது. நாலு வருஷம் முதலமைச்சராக இருக்கணும்னு ஆசைப்பட்டாரே ஒழிய, அந்த முதலமைச்சருங்கிற அந்த நாற்காலியில் உட்கார்ந்துக்கிட்டு நாம நம்மளை நிலைநிறுத்துறது நிலைநிறுத்துறதுக்கு மட்டும்தான் ஆசைப்பட்டார். மற்றபடி நம்முடைய பேர் வந்து பின்னாடி நிற்கிற மாதிரி ஏதாவது செய்யணுங்கிறதுல வந்து அந்த மனிதர் வந்து கவலைப்பட்டதும் கிடையாது, அதை செய்யணும் கிடையாது. ஏன்னா அடிப்படையில் கொள்ளைக்காரங்க தானே இவங்களும். மற்ற திமுககாரன் கொள்ளை அதிகமாக அடித்தாங்கன்னா இவங்க கம்மியாக அடிப்பாங்க, அவ்வளோதானே. அதான் ஒரு இது சொல்லுவாங்கல்ல, கடலையில் ரெண்டு அது மண்ணை தோண்டி ரெண்டு கடலையை பிடிக்கிட்டு போனால் அது அண்ணா திமுககாரன், அந்த செடியோடு பிடிக்கிட்டு கொத்தோடு தூக்கிட்டு போனால் அது திமுககாரன், இவ்வளோதான் வித்தியாசம்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி தான் இவங்களும் கொள்ளைக்காரங்க. அதனால் வந்து இது பண்ணார். நான் வந்து ஒரு இது சொல்கிறேன் சார், மார்த்தாண்டம் பாலம் இப்போ தான் சமீபத்தில் சொல்லிட்டு இருந்தேன். மார்த்தாண்டம் பாலம் அதை பற்றி நான் சொல்லும்போது சொன்னேன், மார்த்தாண்டம் பாலம் வந்து திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து கொண்டு வந்தார். அந்த மனிதர் வந்து என்னைக்கே ஒரு நாள் எல்லாருமே காலமாவாங்க. அதே மாதிரி அவருக்கு நம்ம இறந்த பிறகு கூட அவருக்கு காலத்துக்கு பிறகு அந்த மா பிறகு கூட அந்த பாலம் வந்து அவர் பொன் ராதாகிருஷ்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அந்த பேரை சொல்லிகிட்டே இருக்கும்னு சொல்லுவேன். பல இடத்துல நான் இதை பதிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா அது அவ்வளோ பெரிய பிரச்சனையை தீர்வு சொல்யூஷன் கொடுத்தார் அவர்.
ஒரு ஒரு ஒருத்தர் வந்து ஒரு உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, அவங்கள வந்து திரு திருவனந்தபுரத்தில் உள்ள மெடிக்கல் ஒரு ஒரு மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போறாங்க ஆம்புலன்ஸ்ல அப்படின்னா மார்த்தாண்டத்தை கிராஸ் பண்றது முன்னாடி அவன் செத்து போயிடுவான். அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிரும் ஆம்புலன்ஸ் கிராஸ் ஆகிறதுக்கு. இப்படி இருந்த இடத்துல ஒரு ரெண்டரை கிலோமீட்டருக்கு ஒரு பாலத்தை தூக்கி போட்டு கொண்டு வந்து இதை பண்ணினார். இது வந்து அவருக்கு பேரை சொல்லிக்கிட்டு இருக்குன்னு சொன்னேன். இதே மாதிரி பல விஷயங்கள் அவருக்கு அந்த மாதிரி நிறைய பண்ணி வச்சிருக்காரு. அவருக்கு பேரை சொல்லணும்னு சொன்னேன். உதாரணத்துக்கு நான் சொன்னேன், எடப்பாடி பழனிசாமிக்கு பேரை சொல்றதுக்கு அவர் ஏதாவது ஒன்றை செய்தார்னு நீங்க சொல்லுங்க. ஏதாவது ஒரு இதை வந்து இதை பண்ணாரு வேணா, கல்யாணராமன் அவர்களை கைது பண்ணாரு வேணா சொல்லுங்க, அவரை குண்டர் சட்டத்தில் ஜெயிலில் அடைச்சாருன்னு சொல்லுங்க, இது வேணா சொல்லலாம். மற்றபடி ஏதாவது ஒரு இது நாலு வருஷம் முதலமைச்சர் தமிழகத்தில் நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன் அதை சொல்லி ஏதாவது ஓட்டு கேட்குற மாதிரி நான் நாலாயிரம் கையெழுத்து போட்டேன்னு ஒருக்கா சொன்னார். அதான் சாதனையாக சொன்னார். முதலமைச்சர்னா கையெழுத்து போட வேண்டியது தானே, அது கூட சாதனையா உங்களுக்கு. அப்போ ஏதாவது ஒன்று செய்யணும் செய்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாருன்னா, அந்த சசிகலா அம்மா வந்து இவரு கையில் முதலமைச்சர் பதவியை ஒப்படைச்சாங்க. அந்த அம்மாவை கட்சியை கூட்டி துரோகம் பண்ணி அந்த அம்மாவை கட்சியை விட்டே நீக்கி விட்டாரு. நாலு வருஷம் ஒரு முதலமைச்சராக இருக்கிறதுக்கு பக்கபலமாக இருந்தது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அவரை கட்சியை விட்டு நீக்கி விட்டாரு. இவருக்கு வந்து எல்லா வகையிலையும் உதவி புரிஞ்சது பிரதமர் நரேந்திர மோடி, அவருக்கு துரோகம் பண்ணிட்டு துரோகம் பண்ணி விட்டாரு. அமித்ஷா அவர்கள் பக்கபலமா இருந்தாங்க. நாலு வருஷமா இவர் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்றதுக்கு பிரச்சனை இல்லாம இவர் இருக்கிறதுக்கு காரணம் இன்னொன்னு அமித்ஷா அவர்கள், அவருக்கும் துரோகம் தான் பண்ணாரு. அது அதிமுக தொண்டர்கள் எல்லாம் இவரை வந்து ஒரு சரி பரவாயில்ல கட்சிக்கு ஒரு முதலமைச்சர்னு ஏத்துக்கிட்டாங்க. அந்த மக்களுக்கு அந்த தொண்டர்களுக்கும் துரோகம் தான் பண்ணாரு. தமிழக மக்களுக்கு ஏதாவது பண்ணாரா? அதுக்கும் துரோகம் தான் பண்ணாரு. அதனால நான் என்ன சொல்றேன்னா, திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு ஒரு அரை வரவேக்காடு தான் இவர், அறவேக்காடு தனமா தான் சொல்லுவார். ஆனா இன்னொன்னு சொல்றேன் சார், இவர் வந்து தெளிவான ஆளா, அறவேக்காடு இல்லை முழு வேக்காடு நல்ல ஆளு தான் அப்படின்னு சொன்னா எந்த மடையனாவது ஒரு நல்ல சந்தர்ப்பம் பாஜக அணியில இருக்கு இருந்தது, ஒரு நல்ல சந்தர்ப்பம், உங்களுடைய வீக்னஸ் எல்லாம் வெளியே தெரியாது, உங்களுக்கு ஆதரவு எதுவுமே தெரியாது. அண்ணாமலை அப்படி உயர்ந்து வந்துட்டு இருக்காரு, மக்கள் அவரை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்கிறது உங்களுக்கு புரியுது. அப்போ அந்த நேரத்தில் அது கூடவே இருந்து அப்படி ஒருங்கிணைஞ்சு நீங்கள் போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அஞ்சு சீட்டோ பத்து சீட்டோ எட்டு சீட்டோ வெற்றி பெற்று நான் தான் உண்மையான அதிமுகன்னு சொல்லி மக்களெல்லாம் தொண்டர்களெல்லாம் ஏமாற்றி நீங்கள் அழகாக ட்ராக் போட்டு போயிட்டே இருக்கலாம். அப்போ நீங்கள் அந்த இதை நீங்கள் யோசிக்கவே இல்லைல்ல. யோசிக்காம இப்போ வெளியே போய் கிடந்துட்டு உங்களை நம்பி ஒரு ஆள் மன்சூர் அலிகான் கூட வரமாட்டேங்கிறார் சார். மன்சூர் அலி, நடிகர் மன்சூர் அலிகான் கூட போன அன்னை ஏதோ போன உடனே அங்கே போய் கூட்டணியில் போயிட்டாரு போல இருக்குன்னு நினைச்சா அவரு கூட கூட உங்களால் சரியா பேசி அவரை கூட உங்களால் தக்க வைக்க முடியலை. அந்த அளவில் தானே நீங்கள் இருக்கீங்க. ஏதாவது ஒரு கட்சி உருப்படியான கட்சி தேமுதிக வந்துட்டு இல்லைன்னா பாமக வந்துட்டு சொல்லுங்க, இல்லைன்னா திமுக நாங்கள் வந்து திமுக அணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகளை அங்கே கூட சேர்த்துட்டோம், காங்கிரஸை கூட அங்கே கூட சேர்த்துட்டோம், இல்லை கம்யூனிஸ்ட்டை நாங்கள் கொண்டு வந்துட்டோம் சொல்லுங்க. உங்களை நம்பி எவ யார் வந்தாலும் சரி அவங்களும் தெருவும் திண்ணையுமா தான் போகணுங்கிற சூழ்நிலை இருக்கனால தான் உங்களை நம்பி ஒருத்தரும் வரல, செல்லா காசு ஆயிட்டீங்க. இன்னும் சொல்ல போனால் நான் என் வார்த்தையில தெருவும் திண்ணையுமே இப்பவுமே ஆயிட்டார். எலெக்ஷனுக்கு பிறகு தான் ஆவார்னு நினச்சி இப்பவுமே ஆயிட்டாரு. இன்னொரு விஷயம் பாருங்க, இந்த தேர்தல் நெருங்கும் போது பாருங்க, இன்னும் நிறைய பேர் அங்கேருந்து பாஜக பக்கம் ஓடி வந்துருவாங்க.
அண்ணாமலையை நம்புறாங்க சார், எடப்பாடியை நம்பலை சார். இப்போ இருக்கிற சூழ் சூழ்நிலையில் அதாவது எம்ஜிஆர் விசுவாசிகளும் சரி, ஜெயலலிதா அந்த அம்மாவை விசுவாசி, அது அந்த அம்மாவுடைய விசுவாசியாக இருந்தவங்களும் சரி, அவங்க எல்லாம் இப்போ அண்ணாமலை பக்கம் வந்துட்டாங்க. எப்போவோ வந்துட்டாங்க, வந்து முழுக்க வந்துகிட்டே இருக்காங்க. இந்த தேர்தல் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். கண்டிப்பாக இந்த தேர்தல் முடியும் போது எடப்பாடி பழனிசாமி வந்து அனாமத்தாயிருவார், தெருவும் திண்ணையுமா தான் நான் சொன்ன டயலாக் தான். ஆனால் வரக்கூடிய தேர்தல்களில் பார்த்தீங்கன்னா இவர் போய் ஸ்டாலின் கூட கூட்டணி வைப்பார், திமுக கூட கூட்டணி வைப்பார். இப்போ இருக்கக்கூடியது அவர்கிட்ட அண்ணா திமுக இல்லை சார். கண்டிப்பாக இந்த எலெக்ஷன் வரும்போது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து அதை லீகலாக அதை மூவ் பண்ணுவார். ஏன்னா இதுக்கு வந்து நீ ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இது இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா ரெட்டை இலைக்கு வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் சேர்ந்து தான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போனார். அவங்க இறங்கி தான் சார் வந்தாங்க. டிடிவி தினகரனை நீங்கள் ஆயிரம் குற்றச்சாட்டு சொல்லுங்க, அந்த மனிதர்லாம் கூட ஜென்யூனாக வந்து இந்த ரெட்டை இலை சின்னத்தில் இவர் வெற்றி பெறட்டும்னு சொல்லி விட்டு கொடுத்துட்டு போனாங்க. வாபஸ் வாங்கிட்டு போயிட்டார் அவர். ஓ பன்னீர்செல்வம் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்து சரி ரெட்டை இலை சின்னத்தை நீங்கள் வாங்கிடுங்க, இதுக்கு அண்ணாமலை உதவுனார். எல்லாரும் சொல்லி தான் அதை கொடுத்துங்கன்னு சொன்னா அவங்க இறங்கி கொடுத்துட்டு போனாங்க. நம்ம கட்சி வேணும், அதிமுக வேணும், அது நிற்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு விட்டு கொடுத்து போனதில் உண்மையிலே நல்லா தான் பண்ணாங்க. அவங்க யார் வேணால் குறை சொல்லுங்க, இந்த விஷயத்தில் நீங்கள் குறை சொல்ல முடியாது. ஆனால் எடப்பாடி அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணார்? அவங்களெல்லாம் ஒருங்கிணைஞ்சு அதிமுக ஒருங்கிணைஞ்ச உங்களுக்கு எல்லாம் கொடுத்தது யாரு? சசிகலா தானே. அந்த அம்மாவை தானே மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் வந்து உங்களை விட அவங்க ஏற்றுக்கிட்டாங்களே, அப்போ நீங்கள் பழையபடி நீங்கள் அவங்ககிட்ட ஒருங்கிணைஞ்சு நிற்கலாமே. அவங்க வேண்டிய முதலமைச்சராக இருக்க போகிறதில்ல, இப்போ எதிர்கட்சியில் உங்களை தான் வைக்க போகிறாங்க. அவங்க ஒரு மரியாதைக்குரிய ஆளாக இருந்துட்டு போவாங்க. அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நீங்கள் பண்ண துரோகத்தினால உங்களுக்கே பயம், எப்படி நம்மளை ஓரம் கட்டி விடுவாங்க, அந்த அம்மா தலைவர் ஆயிரும், பொதுச் செயலாளர் ஆயிட்டு போகிறாங்க. உங்களுக்கு முதலமைச்சர் நாலு வருஷம் வைக்க உட்கார வச்சதே பெரிய தானே. உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்னு நீங்கள் நினைச்சீங்களா? ஓ பன்னீர்செல்வத்தை ஜெயலலிதா அவர்கள் நம்பினாங்க, நம்பி அவரை வந்து முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வச்சாங்க. உங்களை நம்பலை, அதை நீங்கள் பார்க்கணும். ஆனால் சசிகலா அவங்க சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் ஓபிஎஸ்ஸை விட உங்களை நம்பினாங்க, நீங்கள் துரோகம் பண்ணீங்க, முடிஞ்சு போச்சா கதை. அதனால உங்களுக்கு அந்த முன் முற்பகல் செய்யின் பிறர்க்குன்னா பிற்பகல் தானே வரும்னு ஒரு கூறல் இருக்குல்ல, அதே மாதிரி தான் நீங்கள் எல்லாம் துரோகமாக பண்ணீங்க. இப்போ உங்களுக்கு விடியுது. இப்போ நீங்கள் அறவேக்காடு மட்டும் இல்லை, முழு வேக்காடாவே ஒன்றுக்கு லாய்க்கில்லாத ஆளாவே தெருவும் திண்ணையுமா அலைஞ்சிட்டு இருக்கீங்க. இதுதான் உண்மை.